இந்த உலகத்தில் எதையா, அதாவது நிறைய பேர் பயப்படுவாங்க இந்த உலகத்தை பார்த்து. அதாவது டிவியை பார்த்து பயப்படுவாங்க. டிவியெல்லாம் வீட்டில் வாங்கி வைக்க மாட்டாங்க. குழந்தைகள் படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டிவியெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க. டிவியை பார்த்து பயப்படுவாங்க. அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியம் தேவையில்லை. டிவியை வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் அதில் அதை எப்படி பார்க்குறது, எப்படி பார்க்கணும், அதை கட்டுப்பாடுகளோடு பார்க்கணும். அதுக்காக டிவியை பார்த்தாலே, டிவி வாங்கிட்டாலே நம்ம வந்து கட்டுப்பாட்டை இழந்துருவோம் அப்படி கிடையாது. டிவி பார்க்குறதுக்கும் கட்டுப்பாடு இருக்குது. நம்ம இந்த பொருட்களை பயன்படுத்துவதற்கு, இங்கே இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் டிவி வந்து நம்மளை வந்து வீழ்த்திரும் அப்படிங்கிற வீழ்த்தாமல் இருக்க வேண்டுமென்றால் அதை எப்படி பார்க்கணும், எப்பெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற கட்டுப்பாடை நம்ம கற்றுக்கணும். பிள்ளைகள் படிக்கிறாங்களா, அப்போ வந்து படிக்கிற தேர்வு நேரத்துலலாம் பார்க்கக்கூடாது. இது போன்ற கட்டுப்பாடுகளை கற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கிட்டே இருக்கணும். கட்டுப்பாடுகள் கூட அப்பப்போ நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். இதனால் என்ன பாதிப்பு வருது அதை நீங்கள் ஆராயணும். அப்போ தான் இந்த உலகத்தை பற்றின அறிவுங்கிறது வளரும். அதனால் இந்த நவீன இந்த டிவியை பார்த்து பயப்படுறது, மொபைல் ஃபோனை பார்த்து பயப்படுறது, ஃபேஸ்புக்கை பார்த்து பயப்படுறது. நான் ஃபேஸ்புக்கே வச்சிருக்கேன், ஃபேஸ்புக் வச்சுக்கோ, அதை எப்படி பார்க்கணும், கட்டுப்பாடுகளோடு அதை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இல்லைன்னு வச்சுக்க, நீ இப்போ நீ வந்து டிவியே வாங்கலை அப்படின்னா டிவியை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயம் தான் உனக்கு இருக்கும். ஒரு மொபைல் ஃபோன்னா அதில் நிறைய நான் ஃபேஸ்புக் பார்க்குறது கிடையாது, அது பார்க்குறது கிடையாது, கிரிக்கெட் பார்க்குறது கிடையாது. கிரிக்கெட்டாக அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கோ. ஒரு ஃபைனல் மட்டும் கூட பார்க்கலாம். லீக் மேட்ச்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஃபைனல் மேட்ச், ஃபைனலுக்கு இந்தியா வந்துச்சுன்னா அதை வேணால் பார்க்கலாம். செமிஃபைனல் ஒரு ஃபைனல் அதை மட்டும் வேணால் பார்க்கலாம். அல்லது 20-20 மட்டுமே பார்க்கலாம். அதுலேயும் கூட ஃபைனல் அப்படி முக்கியமான மேட்சை மட்டுமே பார்க்கலாம். அதனால் இப்படி வந்து கட்டுப்பாடுகள் நிறைய இருக்குது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட்டுப்பாடுகளை உருவாக்கி கொள்ளலாம். அதனால் அதுக்காக வந்து அது கிரிக்கெட்டே அல்லது வந்து டிவியே தப்பு, டிவியே நமக்கு எதிரானது அப்படின்னு நம்ம உருவாக்க வேண்டியது. அது கட்டுப்பாடுகளோடு எப்படி நாம் பயன்படுத்துவது, எப்படி அதை வந்து நாம் நமது வாழ்க்கைக்குள் அனுமதிப்பது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக அது வந்து தப்புன்னு சொல்லிட்டு அதை பார்த்து அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து பயப்படுறீங்கன்னு அர்த்தம். நம்ம பயம் நியாயமானது தான். அதே நேரத்தில் அந்த பயம்தான் உங்களுக்கு கட்டுப்பாடுகளை உருவாக்குது. அதை பயன்படுத்துவதற்கு ஆனால் கட்டுப்பாடுகளை உங்களுக்கு வந்து உணர்த்துகிறது. அதனால் கட்டுப்பாடுகள் மீது நம்பிக்கை வைங்க. டிவியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டிவி வாங்கினா கூட நல்லா பெரிய டிவியாக கூட வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா கம்ப்யூட்ரு எது வேணாலும் அந்த மாதிரி. அதுக்காக ரொம்ப ஆடம்பரம் அப்படிலாம் இல்லாமல் நியாயமான தேவை இதெல்லாம். டிவிங்கிறது ஒரு நியாயமான தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்யாமல் நீங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்க உங்களால் ஒரு பெரிய டிவி வாங்க முடியும்னா, அப்படி இருந்தும் நீங்கள் வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னா டிவியை பார்த்து பயந்துக்கிட்டு சோம்பேறி ஆகிடுவோம், அதே பார்த்து கெட்டு போயிடுவாங்க பசங்க அப்படி இப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு அதை பற்றின ஒரு பயத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோழையாக மாறிவிடுவீர்கள். தைரியமாக இருக்கணும். டிவியை வாங்குங்க, கட்டுப்பாடுகளோடு அதை பயன்படுத்துங்கள்.
ராத்திரி மட்டும்தான் டிவி பார்க்கணும், அல்லது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் டிவி பார்க்கணும். இப்படி ஏதாவது கட்டுப்பாடுகளை உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிக்கிட்டு அதை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே அனுமதித்து விடுங்கள். அப்போ நீங்கள் வந்து இந்த உலகத்தில் பெரும்பாலானவர்கள் வாழ்வது போல் தான் நீங்கள் வாழ்கிறீங்க. பெரும்பாலானவர்களை விட வித்தியாசமாக எதையும் வாழலை. அப்போ பெரும்பாலானவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அந்த உலகத்தை பற்றின அறிவு உங்களுக்கு வந்து அது உண்மையாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் மாதிரி தான் நீங்கள் வாழ்கிறீங்க. அப்படி இருக்கும்போது தான் அப்போ எல்லாருக்கும் எல்லாருடைய பிரச்சனையும் புரிஞ்சுக்கிட்டு அதற்கான தீர்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதனால் இந்த உலகத்தை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் வந்து நவீன தொழில்நுட்ப இந்த முன்னேற்றத்தை பார்த்து நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் அது அவசியமாக இருந்தால், தவிர்க்க முடியாத தேவைகளாக இருந்தால் கண்டிப்பாக அதை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அதை நீங்கள் வந்து கட்டுப்பாடுகளோடு பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும்.